வார வார.
அப்படியே லெஃப்ட் சைடு போயிருங்க. ஆட்டோ லெஃப்ட் போயிருங்க. மூன்று பேரும் வாங்க, நீங்க வாங்க.
போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றுள்ளது கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வரக்கூடிய சகோதரர்கள் வரிசையாக அமைதியாக வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி இதோ வந்து கொண்டிருக்கின்றது. போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி சார்பில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி இதோ வந்து கொண்டிருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி சார்பில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி இதோ வந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சார்பில் இளைஞரணி சார்பில் நடைபெறும் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி இதோ நின்று கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே நிற்கக்கூடிய சகோதரர்கள் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மனித நேய மக்கள் கட்சியினுடைய சார்பில் இளைஞரணி சார்பில்.
அழைக்கிறேன் என்பதாக சொல்லி காட்டுகிறார். وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنكَرِ. நன்மை மட்டும் அழைப்பது மட்டுமல்ல, மக்களுக்கு நன்மையை சொல்லுகிறீர்கள், அதே நேரத்திலே மக்களுக்கு தீமையை தடுக்கிறீர்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்.
சமூக சீர்திருத்தங்களை ஏற்படுத்தக்கூடிய கொள்கை சார்ந்த ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் மக்கள் பேரியக்கம் மனிதநேய மக்கள் கட்சி. தேர்தல் காலத்திலே தேர்தலிலே போட்டியிடுவது, மக்களுக்கான பதவிகளிலே வந்து அமர்வது மட்டுமல்ல, மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய தீமைக்கு எதிராக மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொள்கை வழி தங்கங்களை கொண்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு மாபெரும் பேர் இயக்கத்தின் வழியிலே வந்த மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில், அதனுடைய இளைஞரணியின் சார்பில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இப்படி போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். போதை என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழகம் ஒரு முன்மாதிரி மாநிலமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இளைஞர்களை, மாணவர்களை குறிவைத்து இன்றைக்கு போதைக்கு அடிமையானவர்களாக ஆக்கக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டிலே நிலவிக் கொண்டிருக்கின்றது. போதை என்று சொன்னால் சாராயம் டாஸ்மாக்கிலே விற்கக்கூடிய அந்த பிராந்தி மட்டும் போதை அல்ல.
அது ஏதோ ஏழை தொழிலாளர்கள், கட்டிட வேலை பார்ப்பவர்கள், மூட்டை சுமப்பவர்கள் குடிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அது போய்விட்டது. அதனுடைய தாக்கம் இன்றைக்கு குறைந்து வந்தாலும் கூட கடைகளை இன்றைக்கு தமிழக அரசு அதை குறைத்துக் கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த சாராயம், இந்த டாஸ்மாக் பிராந்தியை விட மிக மோசமாக இளைஞர்களை, மாணவர்களை நாசம் செய்யக்கூடிய, அவர்களை மனநோயாளிகளாக மாற்றக்கூடிய, அவர்களை கொலைகாரர்களாக, சைக்கோக்களாக, அவர்களை கிரிமினல்களாக மாற்றக்கூடிய மிக மோசமான கஞ்சா இன்றைக்கு தமிழகத்தை குறிவைத்து வியாபாரம் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறார்கள், தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கிறது. நேற்று கூட மேலப்பாளையத்தில் 2 பேர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். 2 தினங்களுக்கு முன்பு பதிவு செய்திருக்கிறார்கள். மாவட்டம் முழுவதும் பதிவு செய்கிறார்கள். இருந்தாலும் கூட கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு இன்றைக்கு கஞ்சா பயங்கரமாக இன்றைக்கு நடமாடிக்கொண்டிருக்கின்றது.